Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது சென்னையில் வேலப்பன் சாவடியில் அரசு குடியிருப்பு, அதில் வந்து நேற்றுக்கு சுதந்திர தினத்தில் கொடி ஏற்ற விடாமல் தடுத்துருக்குறாங்க. இது மிகப்பெரிய அவமானம். இதை வந்து நீதிபதி ஜெயச்சந்திரன் வந்து இதை வந்து ரொம்ப கடுமையாக சாடி இருக்கிறார். அதாவது ஒவ்வொரு மனிதனும் பெற்ற தாயை எப்படி வணங்கணுமோ அதே போல் நமது தேசத்தையும் வணங்கணும். அதே சமயத்தில் தேசிய கீதத்தை தப்பு இல்லாமல் பாடணும். தேசிய கொடிக்கு நம்மளால் முடிஞ்ச மரியாதையை செலுத்தணும். அப்படி இருக்கும்போது இந்த வேலப்பன் சாவடியில் நடந்த விஷயம், கொடியேற்ற விடாமல், அதுவும் ஒரு அரசு குடியிருப்பு பகுதியில் கொடி ஏற்ற விடாமல் தடுத்தது வந்து மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக அவருக்கு நம்ம பாராட்ட தெரிவிக்கணும். அதாவது நமது தமிழக அரசியல்வாதிகளுக்கு எத்தனை பேருக்கு தேசிய கீதத்தை தப்பு இல்லாமல் பாட தெரியும் அப்படின்னு அவல் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா பெரும்பாலும் 90% நபர்களுக்கு தேசிய கீதம் பாட தெரியாது. அதோட வரிகள் வந்து அவங்க மறந்துட்டு தான் இருக்கிறாங்களே தவிர, பற்று இருந்தாலே தன்னை போல் தானாக வரும். எத்தனை வருஷமாக அவங்க ஸ்கூலில் படிச்சிருக்கிறாங்க, எத்தனையோ விழாவில் பாடியிருக்கிறாங்க, அதெல்லாம் கேட்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இதை வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்கிட்டு எனக்கு பாட தெரியாது, எனக்கு தப்பு தப்பாக தான் ஏதாவது பாடுவேன். இல்லை சில பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அரசு விழாவில் என்ன செய்வாங்கன்னா ரெக்கார்டு போட்டு விட்ருவாங்க. சில பேர் வந்து அதோடய சேர்ந்து தவறு இல்லாமல் பாடுறவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் சும்மானாலும் வாயசைப்பாங்க. அப்படி பண்ணுறது மிகப்பெரிய தவறு. இந்திய தேசத்துக்கு அது வந்து மிகப்பெரிய தலைக்குனிவு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் நம்ம எப்போவுமே தேசப்பற்றோடு இருந்ததானால் நல்லது. அதை விட்டு போட்டு இதுபோல் சமாளிச்சுக்கிட்டு நானும் தேசிய கீதம் பாடுறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு இருந்தால் அதை போல் ஒரு அசிங்கம் வேறு எதுவும் இல்லை. அதனால் தெரிஞ்சோ தெரியாமலோ இருக்கிறவங்க, அரைகுறையாக தெரிஞ்சவங்க கண்டிப்பாக உடனடியாக தேசிய கீதத்தை கற்றுக்கோங்க. நம்ம நாட்டுக்கு பெருமை சேருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.